நாட்டில் தேங்காய் பற்றாக்குறையா? தைப்பூச காலத்தில் தேங்காய் பிரச்சினை இழுப்பது ஏன்? தேசம் அதிரடி அலசல் குணலன் மணியம். தென்னை மரத்தில் தேங்காய்கள் இல்லை, இறக்குமதி செய்யப்படும் தேங்காய்களின் தரமும் சரியில்லை என்பதால் தைப்பூசத்தின் போது ஒரு தேங்காயை உடைப்போம் என்று பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் பக்தர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ள விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. தைப்பூசத்தில் தேங்காய் பயன்படுத்துவது குறித்து பினாங்கு முதல்வர் சவுகோன் யாவ் வெளியிட்ட ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதுவும் சர்ச்சையானது. ஒரு தரப்பினர் ஒரு தேங்காய் உடைப்போம் என்று பினாங்கு பயனீட்டாளர் சங்கத்திற்கு ஆதரவாக பேசி வரும் வேளையில் தேங்காய் உடைக்கும் மரபை மாற்ற வேண்டாம் என மஹிமா எனப்படும் இந்து ஆலயங்கள் ஒருங்கிணைப்பு பேரவையின் தலைவர் ஜத்து சிவகுமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனால் தேங்காய் நிலவரம் என்ன என்பது குறித்து தேசம் அதிரடி அலசல் செய்துள்ளது. பத்துமலை வட்டாரங்களில் தேங்காய் கிடைக்கிறதா என்று ஆராய்ந்தோம். ஒரு சில கடைகளுக்கு சென்று விசாரித்த போது தேங்காய் வரது குறைவாகவே இருப்பது கடைக்காரர்கள் வழங்கிய தகவல் வழி தெரியவந்தது. ஒரு கடைகள் கேட்டபோது ஒரு தேங்காய் 10 தேங்காய் மட்டுமே இருந்தது. ஏன் குறைவாக இருக்கிறது என்று கேட்டபொழுது இனிமேல் தேங்காய் விநியோகம் கிடையாது என்று விநியோகிப்பாளர்கள் தங்களிடம் தெரிவித்தனர். பல ஆண்டு காலமாக ஒவ்வொரு தைப்பூசத்திற்கும் சுமார் 80,000 தேங்காய்களை விநியோகம் செய்து வந்த பினாங்கை சேர்ந்த ஒரு தேங்காய் வியாபாரி இந்த பிப்ரவரி மாதம் கொண்டாடப்படவிருக்கும் தைப்பூசத்தின் போது ஒரு தேங்காய் கூட பக்தர்களுக்கு விற்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காரணம் அவர்களின் தென்னந்தோப்பில் தேங்காய்கள் குறைந்துவிட்டன. மரம் உண்டு, ஆனால் தேங்காய்கள் இல்லை. ஆகவே இந்த ஆண்டு பினாங்கு தைப்பூசத்தின் போது தேங்காய்களின் உடைகள் குறைவாக இருக்கும் என்று கணிக்கப்பட்டுள்ளதாக பினாங்கு பயனீட்டாளர் சங்கத்தின் கல்வி மற்றும் ஆய்வு பிரிவு அதிகாரி சுப்பாராவ் தெரிவித்தார். இதன் காரணமாகவே தேங்காய்களின் தேவை அதிகரிக்கும் வாய்ப்பு இருப்பதால் அதன் விலையும் அதிகரித்துவிடும் என பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் எச்சரிக்கை விடுத்தது. இந்நிலையில் பரம்பரை பரம்பரையாக பின்பற்றி வரும் சடங்குகளை செய்வதில் தடை செய்ய யாருக்கும் தகுதியில்லை என ஜத்து சிவகுமார் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தைப்பூச திருவிழாவின் போது தேங்காய் உடைக்கும் மரபை நிறுத்த சொல்வதற்கு யாருக்கும் தகுதியில்லை. தைப்பூசத்தில் தேங்காய் பயன்படுத்துவது குறித்து பினாங்கு முதல்வர் சவுகோன் யாவ் வெளியிட்ட ஊடக அறிக்கை அபத்தமான பொருத்தமற்ற அறிக்கை என்று சிவகுமார் கருத்து தெரிவித்தார். உலகெங்கிலும் உள்ள இந்துக்களுக்கு தைப்பூசம் ஒரு முக்கியமான பண்டிகை மற்றும் ஒரு வாரம் கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகையாகும். இந்த அறிக்கையை பஹாங் பயனீட்டாளர் விவகாரங்கள் மற்றும் மனிதவள குழுவின் தலைவர் சிம் சோன் யாவ் கேள்வி எழுப்பியிருந்தார். அதாவது தைப்பூச திருநாளில் தேங்காய் வருவது குறைவு புதிய பிரச்சினை அல்ல என்பதை முதலமைச்சர் புரிந்து கொள்ள வேண்டும் என ஜத்தோ சிவகுமார் தெரிவித்தார். இந்த தேங்காய் பிரச்சினை நேற்று அல்லது இன்று எழுந்த பிரச்சினை அல்ல, மாறாக கடந்த ஆண்டு எழுந்த பிரச்சினை என்பதால் அதனை தைப்பூச நேரத்தில் சொல்லி தேங்காய் உடைக்கும் மரபை மாற்ற முயல வேண்டாம் என ஜத்து சிவகுமார் குறிப்பிட்டார். இந்த தைப்பூச நன்னாளில் தேங்காய் உடைக்கும் சடங்கு இந்துக்களின் நம்பிக்கை, அதனை யாரும் தடுக்க முடியாது. ஒரு சிலர் வினோதமான அல்லது புதுமையான ஒன்றை செய்ய மக்களை நோக்கி விரல் நீட்டாமல் தேங்காய் பிரச்சினைக்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என தேசம் அதிரடி அலசல் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.